அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த படத்தில் இருக்கிறது வந்து செங்காந்தள் மலர் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்நாடு அரசால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட மாநில மலர். நம்ம தமிழ்நாட்டுடைய மாநில மலர் வந்து செங்காந்தள் மலர் தான். அது இந்த மாதிரி செடியிலேருந்து தான் அந்த பூ வந்து வெளியில் வரும். இது ஆங்கிலத்தில் வந்து ஃப்ளேம் லில்லி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா எரியிற மாதிரி இருக்கும் அந்த பூ வந்து. அதாவது நெருப்பு எரிஞ்சால் என்ன ஷேட் இருக்குமோ நம்ம தூரத்துலேருந்து பார்த்தா அது அந்த ஃப்ளவரில் வரதால் அதை ஃப்ளேம் லில்லி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பச்சை கலராகவும், அதுக்கடுத்தது மஞ்சள் கலராக மாறும், அதுக்கடுத்தது சிகப்பு கலராக மாறும். அது நேச்சுரலான ப்ராசஸில் அந்த பூவுடைய கலர் மூணு கலர்லேயுமே அந்த பூவை நம்ம பார்க்க முடியும். இந்த பூக்கள் வந்து இந்த மாதிரி செடியில் தான் பூக்கும். அந்த செடிக்கு அடியில் ஒரு கிழங்கு இருக்கும். நான் எடுக்கும்போது அந்த செடியை தனியாக உடச்சிட்டேன் கிழங்குலேருந்து. நம்மளுடைய முந்திரி காடுகளில் இந்த மாதிரி இந்த பூக்கள் வந்து ரொம்ப சாதாரணமாக மழைக்காலத்தில் காணப்படும். நிறைய இடத்துல நிறையா இருக்கும். அதாவது கூட்டமாக இருக்காது, பட் ஆனால் அங்கங்கே ஒரு ஒரு செடியாக இருக்கும். இதையும் நம்ம விவசாயிகள் வந்து நோண்டி எடுத்து கொண்டு போய் விற்பனையும் செய்கிறாங்க. நம்ம தமிழ் மரபு மருத்துவத்தில் வந்துட்டு இந்த கிழங்கு வந்து மெடிசனுக்கு நிறையா யூஸ் பண்ணுறாங்க. பட் அதிக நச்சுத்தன்மை இருக்கிறதால கரெக்டான விதத்தில் அதை ப்ராசஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். நம்ம நார்மலாக இந்த கிழங்கை வந்து இப்படி சாதாரணமாலாம் யூஸ் பண்ணிட முடியாது. இதை எடுக்கும்போது உடையாம எடுப்பாங்க ஃபார்மர்ஸ் வந்து. அந்த கிழங்கு உடையாம இருந்தால் தான் அதுக்கு விலை அதிகமாக கிடைக்கும். மிக்க நன்றி. இன்றைக்கி இந்த பூவை பற்றி பேசுறதுல மிக்க மகிழ்ச்சி.